Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு அருமையான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சில்லி டொமோட்டோ போண்டா. நல்லா மழை நேரத்துக்கு சூப்பராக செஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஈவினிங் டீ டைமுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சட்டுன்னு நினச்ச உடனே ஒரு அரை மணி நேரத்திலேயே இந்த போண்டாக்களை செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ முழுமையாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen இல் சில்லி டொமேட்டோ போண்டா தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஒரு பெரிய மிக்சி ஜார் மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு இப்போ இதில் நம்ம இஞ்சி துண்டு ஒரு இருபது கிராம் இஞ்சி துண்டை சுத்தப்படுத்தி மூணு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மூணு பல்லு பூண்டு பெரிய சைஸில் மூணு பல்லு பூண்டு எடுத்து நம்ம வந்து நசுக்கி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு நூறு கிராம் நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து நல்லா அந்த நடுவில் இருக்க அந்த வெள்ளையாக இருக்க பகுதியை வெட்டி எடுத்துட்டு நூறு கிராம் தக்காளியை நம்ம இந்த மாதிரி சும்மா ரஃபாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாயை ஒரு இருபது நிமிஷம் நம்ம தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறிடுச்சு. ஊறி வந்த காஞ்ச மிளகாயும் உள்ளே சேர்த்துக்குவோம். காரத்துக்கு முழுக்கவே இதுதான் நம்ம, அதனால் நீங்கள் தேவைத்தக்கன்னு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் ஒரு பத்து காஞ்ச மிளகா ஊற வச்சு சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பேஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு இப்போ எண்ணெய் எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூனு சீரகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. சீரகம் அப்படியே நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு ரெண்டு மிளகா மட்டும் பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அடுப்பை மீடியத்துலேயே வச்சுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு ரெண்டு கத்து அதையும் உருவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். லேசாக ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துருங்க. பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதுலேயேவும் வெந்து வரட்டும். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இருக்கிற அந்த பேஸ்ட்டில் இருக்கிறதே போதும் நமக்கு. அந்த தக்காளி பேஸ்ட்டில் இருக்கிறதே போதும். ஒரு நிமிஷம் ஆச்சு. நல்லா அந்த மாதிரி மசாலா ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு, இந்த மசாலாவுக்கு தேவையான தூள் உப்பு, மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, அதை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் லேசாக நல்லா கலந்து கொடுங்க. இன்றைக்கி நம்ம மசாலா ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் தயார் பண்ணுறோம். எதுக்குன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த தக்காளியெல்லாம் போட்டு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் வந்து சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி Tea Kadai Kitchen இல் சிறப்பாக இந்த ஒரு முறையில் செய்துக்கிட்டு இருக்கோம் இந்த மசாலாவை. இந்த மசாலாவுக்கு நம்ம இப்போ வந்து உருளைக்கிழங்கு அரை கிலோ எடுத்து நல்லா குழைவாக வேக வச்சுட்டு தொலியெல்லாம் உரிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக மசிச்சிருங்க. அந்த அளவுக்கு மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதை மசாலாலாம் பச்சை வாசனை போய் ரெடியாக இருக்கா, இதில் வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கை உள்ளே சேர்த்துடலாம்.
மசிச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. நல்லா மசாலாவோடு சேர்த்து நம்ம உருளைக்கிழங்கையும் நல்லா கலந்து கொடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி நம்ம இந்த மசாலா செய்யும்போது சாப்பிடும்போது நல்லா சுள்ளுன்னு சுருக்குன்னு இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். ஏன்னா நீ வந்து மழை சீசனும் தொடங்கிருச்சு, நல்லா மழை நம்ம பக்கமெல்லாம் நல்லா மழை பெய்யுது. அதனால் நீங்கள் அந்த ஒரு மழை நேரங்களில் இந்த மாதிரி ஒரு போண்டாவை செய்கிறதுக்காக இந்த மசாலாவை செய்து நீங்கள் போண்டா செய்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா இது போல் கலந்து கொடுத்துருங்க. நல்லா சேர்த்து கலந்து கொடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. மசாலா இப்போ நல்லா சுள்ளுன்னு சுருக்குன்னு சூப்பராக தயாராகிடுச்சு. ஈஸியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சமாக அப்படி மேலே தூவி விடுங்க. புதினா பிடிக்கும்னா அதுவும் கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுருக்குன்னு சுள்ளுன்னு ஒரு மசாலா தயாராகிருச்சு. இது நல்லா ஆறட்டும், ஆறி வரட்டும். இப்போ அந்த மசாலா நமக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. ஆறி வந்த மசாலாவை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கலாம். அதாவது நம்ம போண்டா எந்த சைஸில் போடணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு உருட்டிக்கலாம். நான் ஒரு இந்த அளவுக்கு ரொம்ப சிறுசாக தான் உருட்டியிருக்கேன். இதே போல் நீங்களும் உருட்டினாலும் உருட்டிக்கலாம். இப்போ இது போல் நல்லா மசாலா உருட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் குட்டி குட்டி போண்டாவாக தான் போட போகிறேன். நல்லா அந்த அளவுக்கு உருண்டை உருட்டுற அளவுக்கு நம்ம மசாலா கொஞ்சம் நல்லா கெட்டியாக நம்ம சொன்னால் பக்குவத்தில் நீங்கள் ரெடி பண்ணால் தான் கட்டியாக வந்துடும். அவ்வளோதான். இதே போல் நீங்கள் மசாலா உருட்டி வச்சுக்கோங்க ரெடியாக. ஆறுன மசாலாவை உருண்டை பிடிச்சி தனியாக வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து போண்டாவுக்கு மாவு அரைக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த மிக்சிங் பவுலில் வந்து ஒரு இரநூறு கிராம் வந்து கடலை மாவு எடுத்து வச்சுருக்கோம். தனி கடலை மாவு இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம். அது மேலே ஒரு ஐம்பது கிராம் பச்சரிசி மாவு தான், சாதாரண கடையில் வாங்குற பச்சரிசி மாவு ஐம்பது கிராம் மட்டும் சேர்த்தா போதும். ஆக மொத்தத்தில் இரநூத்தம்பது கிராம் மாவு எடுத்திருக்கோம். தூளுப்பு இந்த மாவுக்கு தேவையான அளவு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தூளுப்பு. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனு, அது வந்து கலருக்காக மட்டும்தான். ஒரு அரை டீஸ்பூனு காரத்துக்காக தனி மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு. இப்போ வந்து மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. கால் லிட்டர் தண்ணி ஊற்றி நம்ம மாவை கரைக்க போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ விஸ்கு வச்சு மாவை நல்லா கரைச்சிக்கலாம். கடலை மாவு கரைக்கும் போது விஸ்கு வச்சு கலந்தோம்னா நம்ம கொஞ்சம் கட்டி இல்லாமல் நல்லா ஈஸியாகவும் இருக்கும். கையில் வந்து மாவு நிறைய ஒட்டாது. அதனால் இது நம்ம கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்குது. இதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கெட்டியாக கரைச்ச மாவை மறுபடியும் லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு கரைக்கிறதுக்கு மொத்தமாக நமக்கு முந்நூறு எம்எல் தண்ணி தேவைப்பட்டிருக்கு. இப்போ முந்நூறு எம்எல் தண்ணியில் மாவு நல்லா பக்குவமாக கரைச்சாச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக இந்த அளவுக்கு கரைச்சாச்சு. கரைச்ச பக்குவம் இந்த மாதிரி நல்லா ஃப்ளோவாக விடுற மாதிரி இருக்கணும். மாவு இந்த அளவுக்கு கரைச்சி முடித்த உடனே கடைசியாக ஒரு ரெண்டு பிஞ்சளவு மட்டும் சோடாப்பு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலை மாவு அப்படின்னா தான் நமக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இல்லைன்னா நம்ம கடலை மாவு ரொம்ப வைக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப திக்காகவும் இருக்கும். அதனால் கடைசியாக மாவை கரைச்சிட்டு ஒரு ரெண்டு பிஞ்சளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. சோடா மாவு கலந்ததுக்கு பிறகு நல்லா கலந்துடணும். எல்லா மாவுலையும் போடுற மாதிரி நல்லா ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து கொடுத்துருங்க.
மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போண்டா எண்ணெயில் சுட்டு எடுக்க போகிறோம். போண்டா முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்பையும் ஆவி பறக்கிற மாதிரி இருக்க வேண்டாம். மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. அடுப்பையும் அதே மாதிரி மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயோட சூடு சரியான அளவில் இருக்குது. நம்ம போண்டாக்களை முக்கி போட்டுடலாம். இப்போ நம்ம மசாலா உருண்டைகள் ரெடியாக இருக்குது. நல்லா இந்த சைஸில் உருட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அப்படி ஒரு ரெண்டு விரலால் எடுத்து அப்படியே மாவில் போடுங்க. லேசாக ஒரு பிரட்டு அப்படி பிரட்டிட்டு அப்படி ரெண்டு விரலாலே எடுங்க. லேசாக மாவை மட்டும் லேசாக வலிச்சிருங்க. அந்த கையில் இருக்க மாவை மட்டும் வலிச்சிருங்க. அப்படியே கொண்டு வந்து எண்ணெயில் இறக்கிருங்க. ரெண்டு விரலில் அப்படியே எடுத்து ஒரு பிரட்டு அப்படியே அந்த விரலில் இருக்க மாவை மட்டும் வலிச்சிட்டு அப்படியே கொண்டு வந்து எண்ணெயில் சேர்த்துருங்க. அப்படியே நம்ம கடலை மாவில் முக்கி முக்கி உருண்டைகள் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயோட அளவுக்கும் எண்ணெயோட சூடுக்கு தக்கன நம்ம உருண்டைகளை உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லேசாக உருண்டைகளை அப்படியே லேசாக நகர்த்தி விடுங்க. நல்லா எண்ணெயில் சுற்றி விடுங்க. உருண்டைகள் எல்லா பக்கமும் நல்லா போண்டாக்கள் வந்து வரட்டும். இப்போ நம்ம அடுத்து இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டியை வச்சுட்டு நல்லா எண்ணெயில் சுற்றி விடுங்க. சுற்றி விட்டு நல்லா பொறுமையாக எல்லா பக்கமும் நல்லா லேசாக வந்து நல்லா அருமையாக வெந்து வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா போண்டாக்கள் செம்மையாக வந்துக்கிட்டு இருக்கு. போண்டாக்கள் இப்போ நமக்கு நல்லா தயாராகிருச்சு. கிட்டத்தட்ட இது ரெடி ஆகுறதுக்கு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் எடுத்துக்கிடும். எந்த வந்து பபுள்ஸு அந்த மாதிரி லைட்டாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு உள்ளே இருக்கனால நமக்கு அந்த பபுள்ஸ் அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நமக்கு மேல் மாவு வெந்தாலே போதும். ஏன்னா உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேல் மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி லேசாக செவந்து வந்தோடனே நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டைகளை மாவில் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்பூனு சின்ன ஸ்பூன் வச்சுக்கிட்டு லேசாக அப்படி மாவை பிரட்டி விட்டுட்டு அப்படியே எடுங்க. எடுத்துட்டு அந்த ஸ்பூனில் அடிப்பகுதியில் இருக்க மாவை மட்டும் லேசாக வலிச்சுட்டு மெதுவாக கொண்டு வந்து எண்ணெயில் இப்படி இறக்கிடுங்க. அதாவது விரல்கிட்ட எடுத்து போட முடியலை அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லேசான அந்த கடலை மாவு கோட்டிங்கில் மசாலா ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த தக்காளியோட டேஸ்ட்டு மசாலாவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் ஒரு மழை நேரத்தில் இந்த மாதிரி நம்ம சொன்ன மெத்தடில் இந்த மசாலாவை ரெடி பண்ணி இந்த மாவையும் இதே போல் ரெடி பண்ணி சூப்பரான ஒரு குட்டி குட்டி போண்டாவாக நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.